வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது margali திங்களின் மகத்துவத்தை நாம் அறிந்தோமா என்பதை பற்றிய ஒரு கண்ணோட்டம்தான் பார்க்கப் போகின்றோம். margali திங்கள் மாசானாம் margali ஹீர்சோகம், 12 மாதங்களில் நான் மார்கழியாவேன் என்று கீதையில் கிருஷ்ணன் கூறுகின்றார். அந்த மாதத்தில் அதிக வெப்பமோ அதிக குளிரோ இருக்காது. உடம்புக்கு இதமாக இருக்கும். உள்ளமும் எளிதில் ஈடுபடும். மக்களுக்கும் அதிக வேலை இருக்காது. உழுது பயிரிடுபவர்களுக்கு கூட அது முதிர்ந்த அறுவடை காலம். அதனால் இந்த மாதத்தில் இந்த பக்தி உணர்வுடன் பஜனை செய்வதும் பாவை நோன்பை நோற்பதும் ஏற்றுக்கொள்வதும் பொருத்தமாக இருக்கின்றது. தேவர்களுக்கு margali மாதம் அருணோதய காலம். அந்த மாதத்தில் இறைவனை துதிப்பதும் தோத்திரம் செய்வதும் சகல சௌபாகியங்களையும் அளிக்கிறது. நமது மனத்தை தெளிவுபடுத்தி ஆன்மீக மார்க்கத்தில் லயிக்கச் செய்வதற்கு margali மாதம் மிகச் சிறந்தது. இந்த மாதத்தின் எல்லா நாட்களிலும் விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. பாவை நோன்பு என்பது பெண்கள் நோட்கும் நோன்பை குறிப்பது. பாவை என்பது பொம்மையையும் குறிக்கும். பெண்கள் நோட்கும் நோன்பு பாவை நோன்பு. ஏன் தெரியுமா? தாங்கள் நல்ல கணவனை அடைய வேண்டும் என்று வேண்டி பெண்கள் நோன்பு நோக்கும் காலம் margali. காலையில் விடுவதற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு தூய ஆடைகளை அணிந்து ஆலயம் சென்று இறைவனை வணங்குவார்கள். thiruppavai திருவெம்பாவை பாடல்களையும் பாடுவார்கள். மாதர்கள் வைகறையில் துயில் எழுந்து வீட்டிற்கு முன்னால் வாயில்புறம் மெழுகி கோலமிட்டு சாணத்தினை பிடித்து வைத்து அதன் மீது பரங்கிப்பூவை அழகாக வைப்பார்கள். ஆன்மீக மார்க்கத்திற்கு செல்ல சிறந்த மாதம் இது. மார்க்ஷீர்ஷம் என்கிற சொல்லே மருவி margali என்று ஆனது. இந்த margali மாதத்தில் பல வைணவ பெரியோர்கள் தோன்றியிருக்கின்றனர். வைணவ திருக்கோயில்களில் ராப்பத்து பகல் பத்து என்கிற முறையில் 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம் செய்யப்படும். andal thiruppavai பாடி பாவை நோன்பு நோற்று கண்ணனை துதிப்பாடினாலும் திருவரங்கத்தானேயே நாடி சென்று அடைந்து முக்தி பெற்றார். அதையும் சிறப்பாக கோழத்தமிழில் பாடியிருக்கின்றாள். andal பாடிய தமிழை வேதம் அனைத்திற்கும் வித்தான கோழத்தமிழ் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். அதில் மெஞ்ஞானம் விஞ்ஞானம் எல்லாமே இருக்கின்றது. அதில் இல்லாத விஷயங்களே இல்லை. பூமி நூல், பருவசாஸ்திரம், கல்யாண சிறப்பு, வாழ்க்கையில் வெற்றி ஆகிய பலவும் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. andal பரம பக்தையானாலும் பணிவுடனேயே பரமனை அணுகுகின்றாள். சங்கை, மேகத்தை, பூந்தோட்டத்தை தனக்கு உதவுமாறு அழைக்கின்றாள். கடைசியில்தான் கண்ணனை அழைக்கின்றாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்ய என்று கூறி மழையை அருளும்படி கூப்பிடுகின்றாள். இன்றும் அந்த பாசுரம் நமக்கும் நாட்டுக்கும் சுபிட்சத்தை அளித்து கொண்டிருக்கின்றது. andal எளிய மக்களையும் பக்தர்களையும் அடியார்களையும் ஆண்டவள். அன்பினால் எல்லோரையும் ஆண்டு ஆண்டவனின் அருளை பெற்றவள். அதனால் மற்ற ஆழ்வார்களைக் காட்டிலும் ஆண்டாளுக்கு தனி ஏற்றம் உண்டு. andal பாடிய பாடல்களை தெய்வத்தமிழ், சங்கத்தமிழ், ஞானத்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், செந்தமிழ் என்றெல்லாம் பலவாறாக நாம் அதை போற்றலாம். எனவே margali மாதம் பஜனைக்கு உகந்தது, திருப்பாவையை ஓதுவதற்கு உகந்தது என்று சிறப்பாக பேசப்படுகின்றது. நோன்பு நாட்களில் பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி andal பேசுகின்றாள். நெய் உண்ணாமல், பால் அருந்தாமல், கண்ணுக்கு மையிடாமல், கூந்தலுக்கு மலரிடாமல், செய்யக்கூடாத காரியங்களை செய்யாமல், தீய வார்த்தைகளை பேசாமல் தர்மம் செய்து வந்தால் அதுவே margali விரதம் என்று திருப்பாவையில் பேசுகின்றாள். margali மாதத்தில் நோன்பிருந்தால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? margali நோன்பிருந்தால் நல்ல கணவன் அமைவான், நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், மனத்தெளிவு உண்டாகும், சகல சௌபாகியமும் உண்டாகும் என்கின்றனர் நமது பெரியோர்கள். இறுதியில் மிக முக்கியமான பாடல் பாடி முடிப்போமா? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தினையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய் என்று பாடி முடிக்கின்றார் andal பிராட்டியார். ஓகே மக்களே, margali மாதத்தின் மகத்துவத்தை நாம் இறுதியாக பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். எனது இந்த Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.